அப்போ மாற்றம் வரும்னா எப்படி வரும்? சாதாரணமாக வருமா அப்படின்னு கேட்டால் வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா தொழிலை என்ன பண்ணலாம், என்ன செய்யக்கூடாது, டூஸ் அண்ட் டோன்ஸை ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க. இதெல்லாம் நம்ம செய்கிறோம், இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் நடக்கலை. ரெண்டாவது இந்த மாதம் தீபாவளி வேறு, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக தான் இருப்பீங்க தொழில் பண்ணுறவங்களாம். அதனால் கொஞ்சம் அதை எடுத்து நீங்கள் பார்த்தீங்க, எங்கே தப்பு நடக்குது, எதனால் பிரச்சனை, நம்ம சம்பாதிக்க முடியல, எங்கே ஜெயிக்க முடியல அப்படின்னு உங்களுடைய சுய சிந்தனைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதை பண்ணிட்டீங்கன்னாவே பிஸ்னஸ் பண்ணலாமா வேணாமான்ற சில யோசனைகள்லாம் வரும். சில பேர் நினைப்பீங்க, எங்கே சார் பிஸ்னஸ் பண்ணலாம் பண்ண வேணாம்னா நான் எங்கே சார் போகிறது? அப்படி கிடையாது. வாழ்க்கையில் எங்கே தப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்னாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் வரும். அது பிஸ்னஸ்லேருந்து வெளில போகலாம், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது வேலைக்கு போகலாம், இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி முயற்சிகள் செய்வதற்கான ஒரு முக்கியமான மாதம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் பலவிதமான வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. யார் மூலயமாவது உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம்.